Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தி ஆறு பார்க்கலாம். மூணு ஆறு ஒன்பது பனிரெண்டு எக்ஸெட்ரா நூற்றி பதினொன்று என்ற கூட்டு தொடர்வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கையை காண்க. அதாவது இந்த கூட்டு தொடர்வரிசையில் இருக்கக்கூடிய உறுப்புகளோட எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. என்னோட மதிப்பு என்ன, அதை தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, கூட்டு தொடர் வரிசையோட உறுப்புகளின் எண்ணிக்கை கேட்டிருந்தா இது கண்டுபிடிக்கக்கூடிய formula n equal to L minus A by D plus ஒன்று. இதுதான் ஃபார்முலா. எல் எல்லுனா கடைசி உறுப்பு. இங்க கடைசி உறுப்பு என்னது? நூற்றி பதினொன்று. அப்புறம் ஏ, ஏனா முதல் உறுப்பு. ஃபர்ஸ்ட் இங்க என்னது இருக்கு? மூணு. அடுத்து டி. டி எப்படி கண்டுபிடிக்கணும்னா ரெண்டாவது உறுப்புல இருந்து முதல் உறுப்பை கழிக்கணும். ஆறுல இருந்து மூணை கழிங்க, கழிச்சா மூணுன்னு கிடைக்கும். ஓகே, இனிமே இதுல பிரதியிடலாம். எல்லோட மதிப்பு நூற்றி பதினொன்னு. அடுத்து சென்டர்ல மைனஸ், அப்புறம் ஏ, ஏயோட மதிப்பு மூணு பை டி, டியோட மதிப்பு மூணு தான். அப்புறம் பிளஸ் ஒன்னு. இப்போ நூற்றி பதினொன்னுல இருந்து மூணை கழிச்சா நூற்றி எட்டுன்னு கிடைக்கும். பை கீழே மூணு இருக்கு, அடுத்து பிளஸ் இந்த ஒன்னு. இப்ப பாருங்க, இது ரெண்டும் மூணாவது எப்படி கேன்சல் ஆகும். ஒரு மூணு மூணு, மூணு மூணு ஒன்பதா, பத்துல இருந்து ஒன்பதை கழிச்சா ஒன்னு. இது இப்போ பதினெட்டு. பதினெட்டுல மூணு ஆறு வாட்டி இருக்கும். ஆறு மூணு பதினெட்டு. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்ப மேல என்னது இருக்கு? முப்பத்தி ஆறு. கீழே ஒண்ணுன்னா எழுதிக்காண்டா. அடுத்து இந்த பிளஸ் ஒன்னு. இனி கூட்டுங்க, முப்பத்தி ஆறையும் ஒன்னையும் கூட்டினா முப்பத்தி ஏழு. இதுதான் என்னோட மதிப்பு. அப்ப நம்மளுக்கு கொஸ்டின்ல உறுப்புகளோட எண்ணிக்கை கேட்டிருந்தாங்க. ஆன்சர் எழுதிக்கலாம். தேர்ஃபோர் உறுப்புகளின் எண்ணிக்கை is equal to முப்பத்தி ஏழு. இவ்வளவு தான் இந்த சம்.